என்னை பொறுத்த வரைக்கும் பக்தி தேவையில்லை, ஆனா டிசிப்ளின் தேவை. அந்த ஒழுக்கம் கட்டுப்பாடு இருந்தா அவனுக்கு பக்தி தேவையில்லை. இதுதான் என்னுடைய கணிப்பு. கோயிலுக்கு போகணும்னு நான் சொல்ல மாட்டேன்.
நீங்க போறீங்களா?
நான் போறேன். எனக்கு அதுக்கு ஒதுக்கறதுக்கு நேரம் கிடைக்குது, விரதம் இருக்கிறதுக்கு டைம் கிடைக்குது, அதனால நான் போறேன். எல்லா கோயிலுக்கும் நான் போறது இல்லையே. என்ன ஒரு மனசை வந்து ஒருமுகப்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணி அதுல ஓரளவு வெற்றி அடைய முடியும்னா அதுதான் கோவில். நீங்க கோவிலுக்கு போக வேண்டியதில்லை. ஆயிரக்கணக்கான அவங்களுடைய மனசு அந்த எண்ணம் ஒரு கோயில்ல போய் சேரும்போது அந்த இடத்துக்கு ஒரு சக்தி உண்டாகுது. கடவுள் இருக்காரோ இல்லையோ அதை நம்ம மறுக்க முடியாது. அந்த சக்தி உண்மையா மனப்பூர்வமா விரும்புறவங்களுக்கு வேண்டிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும்னு என்னுடைய அபிப்பிராயம். கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ, ஏன்னா மனுஷனுடைய மனசுக்கு ஒரு இது இது இருக்குல்ல, பலம் இருக்குல்ல.
முதன் முதலில் ஐயப்ப சரிதத்தை நாடகமாக்கிய நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையுடன் சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொண்ட திரு நம்பியார் இன்று பலருக்கு இப்பயணத்தில் குருசாமியாக திகழ்கிறார்.
ஐயப்ப நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஆலப்பியில நடத்தி நாங்கள் மொத மொத அங்கே போகிறோம், சபரிமலைக்கு போனோம். சபரிமலைக்கு எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போகணும்னு சட்டம் ஒன்றும் கிடையாது, செலவு தானே.
ஆனா கூட்டிட்டு போனாரு.
கூட்டிகிட்டு போனார்.
நாற்பத்தி ரெண்டுல.
நாற்பத்தி ரெண்டுல.
நீங்க அதுக்கு முந்தி சபரிமலைக்கு போயிருக்கீங்களா?
இல்லை, நாற்பத்தி ரெண்டுல நாடகம் நடத்தி அங்கிருந்து போனதான்.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா வருஷம் வருஷம் போறீங்களா? இல்ல
முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு இருக்கிறேன். விரதம் இருக்க முடிஞ்சு வேலைக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருந்தால் பல தடவை போவேன். புரிஞ்சுக்கிறீங்களா?
ம் புரிஞ்சுக்கிறேன்.
அதாவது வேலைக்கு இடைஞ்சல் இல்லாம விரதம் இருக்க நேரம் முடிந்தா போவேன்.
இப்ப அப்படி எத்தனை தடவை நீங்க சபரிமலைக்கு போயிருக்கீங்க?
நான் கணக்கு வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா சபரிமலைக்கு போறதுனால ஒரு தனி தனித்த முறையில் ஏதாவது ஒரு பேரோ புகழோ எனக்கு இருக்கிறதாகவோ அது இருக்கணும்னோ நான் நினைக்கிறது இல்லை. ஏன்னா அங்க போகாதவங்களையே என்னை விட நல்லவங்க நிறைய இருக்கிறாங்க.